காலையில பெருமாளுக்கு சோறு ஊட்டினா தானே அவருக்கு சக்தி. என்னை மட்டும் பட்டினி கிடக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் ஆறு வேளை சாப்பாடு போடுறீங்களே, இப்படி இருந்தா தான் அவருக்கு சக்தியானால் நிஜமா எனக்கு கை கால்லாம் நடுங்குறாப்புல இருக்கு, என்னமோ சாப்பாடே இல்லாதா போல இருக்கு. ஏத்து இத்தனை உயர்வு தாழ்வுகளோட மக்களை படைச்சிருக்காரு, அவர் தான் படைப்பாளியா இருந்தா எல்லாரையும் உயர்ந்தவனா சமமா படைக்க வேண்டியதானே, எதனால உயர்வு தாழ்வோட படைத்திருக்கிறார்? இது கடவுளுடைய குற்றம் இப்படின்னு யாரோ கேட்கலாம். இது இன்னைக்கு கேட்கறதெல்லாம் இல்லை, வேதவியாசர் காலத்திலேருந்து அதற்கு முன்னாடி காலத்திலேருந்து கேள்விகள் உள்ளன. நம்ம இன்னைக்கு தான் ஏதோ ஓஹோன்னு சத்தமா இருக்கு போல் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். இதெல்லாம் சத்தத்திலேயே சேர்த்தி இல்லை, இதெல்லாம் ஒரு சத்தமே இல்லை. இந்த எல்லா சத்தத்தை விட ரொம்ப புத்திசாலித்தனமான கேள்விகளுக்கெல்லாம் ஆணித்தரமான பதில்கள் சொல்லியிருக்கா. நம்ம தான் புஸ்தகத்தை திறக்கணும். நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு இதை சொல்லி கொடுத்துட்டோம்னால் அவா பிடிச்சுன்னு விடுவா. இப்ப நமக்கு வயசாருது, அடுத்தவர்களுக்கு கொடுத்தாகணும். ஆனா அதற்கு இருக்கிற அணுகுமுறை சற்று மாறுபடும். இப்ப நீங்க இங்க உட்கார்ந்துருக்கிறவர்கள் கேட்கிற மாதிரி பதினஞ்சு வயசு பிள்ளையோ இருபது வயசு பிள்ளையோ கேட்க போறது இல்லை. அவர்களுக்கு இது தேவையே மாறி போய்விட்டது. அதை பெற்றோர்களாகிற நீங்கள் தான் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பா அம்மாவும் புரிஞ்சுக்கணும், தாத்தா பாட்டியா இருக்கிறவர்களும் புரிஞ்சுக்கணும். சொத்தை கொடுத்துடணும். நீங்க சம்பாதி வச்ச சொத்தை கொடுத்துட்டு போகணும் தான் ஆசைப்படுவீர்கள். அதுக்கு உயில் எழுதி வைங்கோ, இல்லை நேரம் அப்பா அம்மா பிள்ளை பொண்ணு கொடுங்கோ, எல்லாம் சரி. சொத்தா இருக்கிற பக்தி யோகத்தை எப்படி கொடுத்துட்டு போறது? சொத்தா இருக்கிற இத்தனை கோவில்களை கொடுக்கணுமே. நம்ம பரம்பரை, நம்ம கலாச்சாரத்துக்கு, குடும்பத்துக்குன்னு வந்திருக்கிற ஆன்மீக சிந்தனை, அந்த சொத்தை அடுத்த தலைமுறை கொடுக்கணும்னால் மெனக்கடணும். இந்த சொத்தை சேர்க்கறதுக்கு எவ்வளவு மெனக்கட்டிருக்கோமோ அதே போல அந்த சொத்தை நீங்க சேர்க்கவே வேண்டாம். சேர்த்திருக்கிற பகவான்கிற சொத்தை அடுத்தவனுக்கு ஒழுங்கா கொடுத்து விட்டு போனால் கூட போதும். அதுக்குத்தான் கடைசி பத்து வருஷ வாழ்க்கையை நம்ம செலவழிக்கணும். இங்க பலருக்கு அறுபது இருக்கலாம், அறுபத்தஞ்சு இருக்கலாம், எழுபது இருக்கலாம். இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஓய்வு எடுத்தாச்சு, இனிமே பிள்ளை பொண்ணு பார்த்து கொள்ளுகிறார்கள், நமக்கு ஒண்ணும் வேலையிலே நினைக்க வேண்டாம், பெரிய வேலை இருக்கு. பாக்கி இருக்கிற சொத்தெல்லாம் நம்ம கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அவர்களுக்கு தான் வாரிசு சான்றிதழ் கொடுத்தா போதும். அரசாங்கமே அவ பேர்ல எழுதி வச்சுட்டு போடும். நான் எப்ப கிளம்ப போறேன்னு அவனும் காத்துட்டு இருக்க போறான். கிளம்பின அன்னைக்கு தானே போனான்னா இருக்கிறத எடுத்துன்னு போட போறான். இதுக்கப்புறம் நான் எது கொடுக்கணும்? கொடுத்துட்டு போகணுங்கிறது ஞானத்தையும் பக்தியும். பணத்தையும் வீட்டையும் வாசலையும் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. தானே நான் போனேன்னா அவர்கள்ட்ட தான் போறது. ஆனா அந்த மாதிரி ஞானமும் பக்தியும் போகுமா? நான் மெனக்கட்டு சொல்லி கொடுத்தா தான் நம்ம பாரம்பரியம் என்னன்னு அவர்களுக்கு புரியும். சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்களுக்கு சமாதானம் சொன்னா கேட்டு கொண்டு போனதுங்கிறது போன தலைமுறை. சொன்னா கேள்வி கேட்டு ஒத்துக்கொண்டால் ஏற்றுக்கொண்டு போவதுங்கிறது இந்த தலைமுறை. இந்த தலைமுறையினர் கேட்டுக்கொள்ளவே மாட்டார்கள்னு தயவு செய்து முடிவுக்கு வரவே வேண்டாம். அது தப்பான முடிவு. அடியேன்னு எத்தனையோ ஊருக்கு போறேன், எத்தனையோ பேரை பார்த்துன்னு தான் இருக்கேன். இல்லை இல்லை இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் கேட்டுக்க போறது இல்லைங்கிற முடிவு தப்பான முடிவு.
அப்படி யாரும் சொல்லலை. என்ன கொஞ்சம் கேள்விகள்லாம் வரும், எக்கு தப்பாக கேட்பார்கள், குதர்க்கமான கேள்விகள் கூட இருக்கும். நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாமே. எத்தனையோ விஷயம் நம்மளை யாராரோ என்னென்னமோ கேள்வி கேட்கலையா, அதெல்லாம் நல்லா என் தலையில இருக்கிற கிரீட்டமா இறங்கி படுத்து ஒன்றும் போல, நான் நான் தான், என்ன பண்ணாலும் நான் தாசன்தான். ஆனா எதை ஞாபகம் வச்சுக்கணும்? ஆமான்னு அந்த பிள்ளையோ பெண்ணோ உணர்ந்து கொண்டு இதோ அடியேனும் பக்தனா வந்துட்டேன்னு சொல்லச்சே, சொத்துக்கு உடமையாளனான பெருமான் என்ன அழகா புன்னகை பூக்க போகிறாருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதுதான் வாழ்க்கையில நாம பெறக்கூடிய பெரும் பரிசு. இதை தவிர அவர் முக்தி கூட கொடுக்க தேவையில்லை. இங்க இருக்கிற சமயத்துக்கு இந்த சொத்தை அடுத்தவனுக்கு கொடுத்தேன், அதை கண்டு கண்ணன் நன்னா புன்னகை பூத்து பரவாயில்லையே நான் சொன்ன காரியத்தை பண்ணிட்டியே அப்படின்னு ஒரு தடவை சிரிச்சாருனால் அதை விட யாம் பெரு சம்மானம் என்ன பெரிய பாக்கியம் கிடைக்க போகுது. அதை நினைவுல வச்சுட்டு அதுக்கு அவரே தான் கை கொடுக்கணும். இந்த சக்தி நம்ம கிட்ட இல்லை, அதையும் அவரிடத்துல பிரார்த்தித்தோம்னா கொடுப்பார். சில கேள்விகள் என்னன்னு பார்ப்போம். ஆத்மா சரீரத்தை காட்டிலும் வேறுபட்டவன்கிற முதல் புரிதல். ஆனா அந்த புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே கால் வலிக்கிறச்சே எனக்கு வலிக்கிறதுன்னு தான் நினைக்க தோணும். ஜலதோஷம் பிடிச்சா எனக்கு தலைவலி எனக்கு ஜலதோஷம் தான் நினைக்க தோணும். அது வேற இல்லை, நான் ஆத்மா, இந்த சரீரத்துக்கு முட்டி வலிக்கிறது, என் என்னுடைய இடுப்பு என்னுடைய இடுப்பு உடைந்திருக்கிறது, ஆகவே நான் கவலைப்பட தேவையில்லைன்னு எத்தனை பேருக்கு புரிஞ்சுக்க முடியும்? வலிக்கிறதே வலிக்கிறது எனக்கு தானே தெரியும். என் முட்டி முட்டி வலிக்கிறது, நடக்க முடியலன்னு சொன்னா வலி எனக்கு தான் தெரிய போகுது. முட்டிக்கா வலிக்கும்? எனக்கு தான் வலிக்கும். முட்டி இருக்கிறதுனால எனக்கு வலிக்கும். முட்டி இல்லாட்டா ஆத்மாவுக்கு வலியே கிடையாது. முட்டி இருக்கிறதுனால தான் வலிக்கிறது. ஆனா அதுல நியாயமே இல்லாத ஒரு செயல். முட்டிக்கு வலிக்காது, எனக்கு தான் வலிக்கும். முட்டிக்கு வலிக்காதுன்னு ஏன் சொல்றேன்னால், நெருப்பு மூட்டி செத மூட்டச்சே முட்டி அலறவே இல்லையே. கடைசி நாள் அன்னைக்கு தூக்கின்னு போயாச்சு, ஏத்தி வச்சாச்சு, நெருப்பையும் கொளுத்தியாச்சு. அப்ப முட்டியெல்லாம் வலிச்சுதா, தலை வலிச்சுதா? கொதிக்கணும். ஆனா அது ஒண்ணுமே பேசல. ஏன்னா ஆத்மா புறப்பட்டு போயிட்டபடியால அவருக்கு தெரியல. இந்த முட்டி இருக்கிறதுனாலதான் எனக்கு வலி, ஆனா தெரிஞ்சுக்கிறது நான் தான். அப்படி இருக்கிறச்சே சரீரம் வேறே ஆத்மா வேறேன்னு கடைசி மூச்சு வரைக்கும் கூட முழுக்க புரியாது. புரியும் வேண்டாம், பரவாயில்ல. ஆனா அந்த உண்மையை மட்டும் ஒத்துப்போம். ஒத்துனுட்டு அணுகுமுறைகளை சற்று மாத்திப்போம். நானே சரீரம்னால் சரீரம் முடிஞ்சு போன உடனே ஆத்மாவை அழிஞ்சு போயிட்டார்னு தப்பா புரிஞ்சுடுவோம். ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. நித்தியமானவர் ஆத்மா, சூக்ஷ்மமானவர் ஆத்மா, ஞானமுடையவர் ஆத்மா. எத்தனை கோடி யுகங்களானாலும் ஆத்மா நித்தியம் இருக்கத்தான் போறார். எடுத்துக்கொண்ட சரீரம் வரலாம் போகலாம். இது முதல் புரிதல், முதல் ஞானம். இதைத்தான் சரீர ஆத்ம விவேக ஞானம்னு சொல்லுவார்கள். அதை அதை மட்டும் குறிச்சுக்குங்க. இந்த சொல்லோட சேர்த்து பொருளையும் ஞாபகம் வச்சுங்கோ. விவேகம்னா என்ன? பிரித்தறிதல், பகுத்தறிதல்.
பகுத்தறிவுன்னா எதேதோ சொல்றாள சுவாமி, அதுதான் பகுத்தறிவானால் அதெல்லாம் இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்ட பொருள். ரொம்ப நாளா பகுத்து அறிதல் பகுத்தறிவு. இது இப்படி அது அப்படி, இது அனித்தியமானது இது நித்தியமானது அப்படின்னு பிரிச்சு தெரிஞ்சுப்போம். சரீரம் வேறே ஆத்மா வேறேங்கிறது ஒண்ணு. எதனால பிரிச்சு தெரிஞ்சு கொண்டோம்? சரீரத்துக்கு அறிவு கிடையாது, ஆத்மாவுக்கு அறிவு உண்டு. இது தெரிஞ்சது. அறிவு இருக்குன்ன உடனேயே நிமிந்துடுவோம். ஓ, எனக்கு ரொம்ப அறிவு இருக்கு போல் இருக்கு அப்படின்னு உடனே சற்று நிமிர்ந்து நின்று, கடவுளுங்கிறவர் ரொம்ப அறிவாளி, நான் அவருக்கு தொண்டன்கிற எண்ணம் வராமல் சரீரத்தை காட்டிலும் நான் அறிவாளிங்கிறதுனால உயர்ந்தவன் சொன்னேன் நானேன்னு தோண ஆரம்பிக்கும். இதுக்குத்தான் சுவாதந்திரிய அபிமானம்னு பேர். நான் சுதந்திரன், நான் செய்யும் காரியங்கள் எல்லாம் என்னுடையதே, என் வாழ்க்கையை நான் அமைத்து கொண்டேன், எதுவாக இருந்தாலும் என் முயற்சியாலேயே நடைபெறுகிறது, நானே உலகத்தை ஆக்குவேன் அழிப்பேன், எதேதோ எண்ணம் எல்லாம் நான் நான்கிற சுவாதந்திரியம். அனாத்மனி ஆத்ம புத்திகி அஸ்வே சமிதியாமதிகி. உடல்ங்கிறது வேறு ஆத்மா வேறு. ஆனா உடலை ஆத்மான்னு நினைச்சேன், இது முதல் புரிதல் வேணும். இல்லை வேறேன்னு. எதனால வேறேன்னு பார்த்தோம்? ஞானத்தினாலதான் வேறுபடுத்தி பார்த்தோம். அப்ப அடுத்த குழப்பம் அதனாலே வரும். எப்ப நான் ஞானியோ, ஞானினாலே ஒரு துளி அப்படி தலை நிமிர்ந்து ஒரு ஆணவம் வராது. நம்மளே கூட ஒத்துப்போம், ரொம்ப படிச்சிருக்காரு சுவாமி, படித்தவர்களுக்குன்னு கொஞ்சமான இருக்காதா? இது நம்மளே ஒத்துப்போம். படித்தவனுக்கு இருக்கக்கூடாது. யார் படித்திருக்கானோ அவனுக்கு துளியும் ஆணவம் இல்லாம பணிவோட இருக்கணும். ஆனா மக்களை என்ன ஒத்துனுட்டார், அம்மா அவர் பெரிய பணக்காரர், கொஞ்சம் ஆணவம் இல்லாத இருப்பாரா, நானே இவ்வளவு தூரம் இருக்கேன், அப்ப அவர் இருக்க மாட்டாரா, அவர் ஓஹோன்னு படிச்சிருக்கார், அந்த படிப்புக்கு இருக்கிற கர்வம் கொஞ்சம் இருக்கும் தானே, இதெல்லாம் நம்மளே ஒத்துண்டு போயிட்டு இருக்கல அப்படின்னுச்சே. அந்த கர்வம் தேவையில்லாத தலையில உட்காந்து புத்தியில இருந்து கொண்டு நானே எல்லாத்தையும் சமாளிச்சு நடுவேன். இந்த கர்வம் அடக்க மாட்டாம போகும்போதுதான் அசுரத்தன்மையும் ராட்சச தன்மையும் வருது. நீ அசுரர்கள் ராட்சசர்கள்னு ஆளை தேடி போக வேண்டாம். மனிதனிடத்திலேயே கொஞ்சம் அடக்கம் இல்லாமல் நான் ஞானி, என் பாட்டை நானே பார்த்துப்பேன், எதுவா இருந்தாலும் என்னதுன்னு கடவுள்னு தெரிஞ்சு அவருக்கு அடங்கியவன்கிறது புரியாம இருந்தாலே எங்கிட்ட அசுரத்தன்மை தலையெடுக்கிறது, ராட்சசத்தன்மை தலையெடுக்கிறதுன்னு அர்த்தம். இதைத்தான் கண்ணன் கீதையில பதினாறாவது அத்தியாயத்துல பிரிச்சு சொன்னார். அர்ஜுனா, நீ எங்கேயோ அசுரனே தலையில கொம்பு முளைச்சிருக்கா, ஹாஹான்னு சிரிக்கிறானா, கோரை பல்லு இருக்கான்லாம் தேடின்னு போகாதே, அவன்லாம் அசுரன் இல்லை, கொஞ்சம் பக்கத்துல பாரு, இருந்தாலும் இருப்பான்னார். நீங்க யாரும் பக்கத்துல பார்க்காதீங்க. நான் ஏதோ கண்ணன் பதினாறாவது அத்தியாயத்துல சொன்னார்னால் ஓஹோ இங்கேயும் யாரோ அசுரன்லாம் இருக்கான் போல் இருக்குன்னால் அது யாரையும் சொல்லலை. நாம பக்கத்துல பாக்குறதுக்குள்ளே பக்கத்துல இருக்கிறவர் நம்மளையும் பார்ப்பார், ஞாபகம் வச்சுங்க. நான் மட்டுமா பக்கத்துல பார்ப்பேன், அவரும் திரும்பி என்ன பார்ப்பார் இல்லையா? யாரு அசுரனாகலாம், யாரு ராட்சசனாகலாம். இந்த ஆணவத்துக்கு அடக்குதல் இல்லாமல் போனால், ஞானின்னு தெரிஞ்சுட்டு ஒரு ஆணவத்தோடு இருந்துட்டேன்னா அதுக்கு ஒரு அடக்கிறதுக்கு ஆள் இல்லை, அங்குஷம் போடணும். யானை கூட சரி, யானைக்கு அங்குஷம் இருந்ததுன்னா தாண்ட முடியாது இல்லையா? மாவட்டியை போட்டோம், என்ன ஆட்டம் ஆடினாலும் அது தாங்காது. அதை போலத்தான் நமக்கு இதுக்கு ஒரு அங்குஷம் வேணும். இல்லை, நீ சுதந்திரன் இல்லை, பெருமானுக்கு அடங்கியவர். அவர் சுவாமி, நீ சொத்து. அவர் பரமாத்மா, நீ தாசனான ஜீவாத்மாங்கிற விவேக ஞானம். இதுதான் ரெண்டாவது பகுத்தறிவு. சரீரத்தை காட்டிலும் ஆத்மாவை பிரிச்சு தெரிஞ்சுக்கணும். ஆத்மா பரமாத்மாவுக்கு அடங்கியவர்னு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு ஞானமும் ஏற்பட்டு நம்ம செயல்களை செய்ய ஆரம்பிங்க. அதுல தானே ஒரு வாசி தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். இது ரெண்டு. மூணாவது, நமக்கே ஒரு கேள்வி வரும். ஆத்மா புரியறது சொன்னீர், பரமாத்மா ஆமா ரொம்ப பெரியவர் சொன்னீர், அவருக்கு நான் அடங்கியவன்னு ஒத்துனுட்டேன். ஆனா எனக்கு இப்ப வர்ற சந்தேகம், எதற்காக நான் பிறவி எடுத்திருக்கிறேன்? நான் ஏன் துன்பப்பட வேண்டும்? இவர் ஏன் படிச்சவரா இருக்கார், இவர் ஏன் படிக்காதவரா இருக்கார், அவர் ஏன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கார், நான் ஏன் துக்கமா இருக்கேன்? இந்த வேறுபாடுகள்லாம் எங்கிருந்து வந்தது? என்ன வேறுபாடுன்னு கேட்க ஒரு காரணம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அதை புரிஞ்சுக்கிறதுக்குள்ளே கடவுளிடத்துலதான் அந்த காரணம் இருக்குமோங்கிற சந்தேகம் வரும். உண்மையிலே அந்த காரணம் யார்கிட்ட இருக்கு? எங்கிட்ட இருக்கு. நான் அனாதி காலமா பிறந்து பிறந்து கர்மங்களை சேர்த்து அந்த கர்மத்தினால அது பாபமாகி புண்ணியமாகி புண்ணியத்துக்காக சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு பிறவி எடுக்கிறேன், பாபத்தினால துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பிறவி எடுக்கிறேன். நான் பண்ணிருக்கிறதுக்கு காரணம், நான் பண்ணது காரணமா தான் எனக்கெல்லாம் அமையிறது. ஆனா நான் யாரை கெட்டியா பிடிச்சுக்கிறேன்னால் இந்த படைப்பாளி இறைவன் தானே. அவர் தான் உயர்வு தாழ்வுகளோட படைத்திருக்க வேண்டும். அவரிடத்துல வைஷமியம் இருக்கு, நைர்கிரண்யம் இருக்கு. வைஷமியம்னால் விஷம புத்தி, மாறுபட்ட புத்தி, உயர்வு தாழ்வுகளோடு உலகை படைத்தல். இது அவர் தானே பண்ணியிருக்கார். இல்லைன்னா என்ன எதுக்கு தாழ்ந்தவனா இன்னொருத்தர உயர்வானவனா படைக்கணும்? இந்த படைப்புக்கு அவர் தான் காரணம்ங்கிறோம். இல்லை, வண்டியை ஓட்டி கொண்டு போகும்போது நான் தப்பா ஓட்டின்னு போனேன். வழியில இருந்த காவலாளி வந்தார், அப்படியே கூட்டின்னு போனார். இந்த ஆயிரம் ரூபாய் அபராதம்னு போட்டார். உடனே எனக்கு அபராதம் பெற்றதற்கு காவலாளி தானே காரணம். யோசிச்சு பாருங்க, எனக்கு அபராதம் ஆயிரம் ரூபாய் கட்டினதுக்கு காவலாளி காரணமா, நான் தப்பா ஓட்டினது காரணமா? நான் தப்பா ஓட்டினது காரணம். ஆனா பிடிச்சது அவர் இல்லையா, அதனால நீ தான் காரணமோன்றோம். என் கர்மத்தினாலே எனக்கு பிறவி கிடைச்சிருக்கிறச்சே, பிறவியை கொடுத்தவர் கடவுள் இல்லையா, அதனாலதான் அவர் காரணம்னால் இது காவல்துறையை தப்பு சொல்ற மாதிரி இருக்கு. பின்ன எதுக்கு காவலாளியே வேண்டாமே சுவாமி, அவரை நகர்த்தி விட்டுருமேனால் எல்லாரும் கண்டபடி ஓட்ட ஆரம்பிச்சிருவாள். அவர் இருக்கிறச்சேவே என் இஷ்டப்படி ஓட்டுறேன், இதுக்கு மேல அவர் நகர்ந்து போயிட்டார்னால் இன்னொன்னும் பாருங்க, புண்ணியத்தின் பயனா பிறவினால் ரொம்ப வேகமா எழுந்து போய் எங்கே எங்கேன்னு வாழ்ந்து வந்துருவோம். பாவத்தின் பயனை அனுபவிக்கிறதுக்கு உண்டான பிறவின்னா நழுவி வாசல் வழியா போக ஆரம்பிப்போம். இவ்வளவுதான் செய்வோம். அதனாலதான் காவலாளி தேவை. புண்ணியத்துக்கு மட்டும் பிறவின்னு இருந்தா நம்மளே வாழ்ந்து போடுவோம், அதுக்கு யாரும் கேட்டுருக்க மாட்டோம். பாபத்தினுடைய பயனையும் அனுபவிக்கிறதுக்கு பிறவி வேணுமே, வேண்டாமே. புண்ணியத்தின் பிறவி பயன் மட்டும் இருக்கட்டும், பாபத்தின் பயனே விட்டுட என்னால் அப்ப எல்லாரும் கண்டபடி பாப்போம்னு ஆரம்பிச்சு சமுதாயத்துக்கு கேடு ஏற்பட்டு விடும். அதை தடுத்தா தான் மற்ற பேர் நன்னா வாழ முடியும். ஒரு பழமொழி சொல்லுவா, ஆங்கிலத்துல கூட சொல்லுவா, நீ கைத்தடியை வச்சுன்னு தாராளமா சுத்திட்டு போ. இப்படி காலத்தால நடைப்பயிருக்கு போறச்ச கைத்தடி சுத்தின்டே போனா ஏன் இடம் நான் சுத்திக்கிறேன் உனக்கு என்னன்னா, வாஸ்தவம் அடுத்தவன் மூக்குல படுற வரைக்கும். பக்கத்துல போறவன் மூக்குல போய் கைத்தடி பட்டுதுன்னா அப்புறம் உன்னை சுத்த விடுவாளான்னா. அதனால நான் சுத்தின்டே இருக்கலாம், என்ன வேணா என் வாழ்க்கையை வாழ்த்துக்கலாம். அதனால் அடுத்தவனுக்கு துன்பம் கொடுக்க முடியாது. அடுத்தவன்னு பார்த்து சமுதாயத்துக்கு சீர்கேடு இல்லாத பார்க்கறதுக்கு தான் காவல்துறை, அதற்காகத்தான் பகவான்கிற துறை. அவர் இருந்து இவனுடைய புண்ணியத்தின் பயனா பிறவி கெடுக்கிறானா, பாபத்தின் பயனாக பிறவி எடுக்கிறானா என்று பார்த்து கொடுப்பதற்கு இருக்கிறார். இதுல என் குற்றத்தை நான் அவர் தலையில தாண்ட முடியுமா? நான் என் பிறவிக்கு காரணமா இருக்கேன், அதை சரிப்படுத்தி கொண்டுக்க வழி என்னன்னு பார்ப்போம். எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நோய் நாடி நோய் முதல் நாடின்னு எங்கிட்ட வரணும். வைத்தியர் சோதனை சாலை கூண்டு போனார், ரத்த பரிசோதனை எல்லாம் எடுத்தார், ஒன்னானும் ஒழுங்கா இல்லை. அந்த ரத்தம் போட்டத்துக்குள்ள ஒவ்வொன்றும் ஏதான ஒழுங்கா இருக்கணுமோ இல்லையோ, என்னென்ன எண்ணிக்கை வரணுமோ அதுல இருந்து ஒரு ரெண்டு மடங்காவது இருக்கு, எல்லாம் இருக்கு. நேர போய் யந்திரத்தை பிடிச்சிருந்தேன். இதுதான் நான் அநியாயம் பண்றது, எனக்கு இருக்கிற ரத்தத்தை தப்பு தப்பா காட்டியிருக்குன்னால் ரத் சொல்லச்சேவே என்ன தெரியுமா சொல்லுவா, எவ்வளவு காட்டிட்டு பாரு, உனக்கு எவ்வளவு ஜுரம் இருக்குன்னா எனக்கு எவ்வளவு ஜுரம் இருக்கிறதுன்னு கேட்கணும். ஆனா அந்த கண்ணாடி குச்சி வச்சு பாக்குறோம் இல்லையா, கண்ணாடி குச்சி எவ்வளவு காட்டுகிறது பாருன்னுவோம். இந்த ரெண்டு கேள்விக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எனக்கு எவ்வளவு ஜுரம் இருக்குன்னு கேட்டா பொறுப்பை என் தலையில வச்சுக்கிறேன்னு அர்த்தம். கண்ணாடி குச்சி எவ்வளவு காட்டுறதுன்னு கேட்டா என்னமோ அதனால எனக்கு ஜுரம் வந்ததுன்னு அர்த்தம். அதனால வரல, எனக்கு இருக்கிற ஜுரத்தை அது காட்டுறது. அதை போல இந்த பிறவியில நாம் படுகிற துன்பம் இன்பம் எல்லாம் நாம் பண்ணியிருக்கிற செயல்களின் வெளிப்பாடுகள். அதுவாவே நினைக்கக்கூடாது. ஜுரம் வந்தா ஜுரம் ஒண்ணும் இல்லை, ஜுரம் ஒரு அடையாளம். உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு வியாதி இருக்கு, ஏதோ கிருமி பூந்துன்னு இருக்கு, இதுக்கு வெளிப்படையான அடையாளம் தான் ஜுரம். நாம படுற இன்ப துன்பமே நோய் இல்லை, அந்த இன்ப துன்பத்துக்கு உள்ள காரணமான கர்மங்கள் உட்கார்ந்து இருக்கின்றன. இந்த புரிதல் வேணும். ஞானம்னு அடியேன் சொல்லிட்டு இருக்கிறது, நாம் பிறவி எடுத்ததுக்கு காரணம் நாம் பண்ணியிருக்கிற கர்மா. அனாதி காலமா பண்ணிட்டு வந்திருக்கேன், பல பிறவிகளிலேயும் பண்ணிட்டு வந்தேன், அதற்காகத்தான் இப்ப என்னுடைய இன்பமோ துன்பமோ. இது கர்மாங்கிறதுக்கு பிறவி, பிறவி கர்மத்தினால ஏற்பட்டது பிறவி. ஆக ஒவ்வொன்னா என்ன பார்த்துன்னு வந்தோம், தேகத்தை காட்டிலும் வேறுபட்டவன் ஆத்மான்னு புரிஞ்சுட்டோம். இந்த ஆத்மா தான் சுதந்திரன் இல்லை, பெருமானுக்கு தொண்டன்கிறதையும் தெரிஞ்சுட்டோம். எதனால் பிறந்திருக்கிறேன்? கர்மத்தினாலே என் செயல்களால பிறந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும்.